ரணில் விக்ரமசிங் அவர்களை குற்றம் சாட்டும் படலாந்த என்ற அந்த வதை முகாம் தொடர்பான அந்த விஷயம் இப்பொழுது எரியும் பிரச்சனையாக இருக்கிறது இதை வெளி கொண்டு வரவில்லை அல்ஜசீராவின் ஊடவியாளர் மெஹி அசன் கொண்டு வந்தார் இப்பொழுது எரிகிறது இலங்கை எரிகிறது ரணில் விக்கிரமசிங்கவின் அந்த செயல்பாடுகள் குறிப்பாக குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கட்டா விசாரிக்கப்பட வேண்டும் பாராளுமன்றத்தில் அந்த ஆணைக்குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் நாங்கள் விவாதிப்போம் வழங்கி வழக்கு தொடரப்பட வேண்டும் குற்றமதிக்கு சாற்றப்பட வேண்டும் அதில் கிடையாது அதே வேளையிலே அந்த அந்த ஆணைக்குழு அறிக்கையிலே மட்டுமே குற்றச்சாட்டப்பட்டு தெரியவில்லை பார்க்க வேண்டும் என்ற அந்த காலகட்டத்திலே நிறைய கொலைகள் நிகழ்ந்தன தவறான காரியங்கள் குற்றவியல் காரியங்கள் நடந்தன பார்க்க வேண்டும் அது இருக்க பொறுத்த வரையிலே ஒரு கேள்வி இருக்கிறது ஏன் முகாம் நாங்கள் விசாரிக்க வேண்டும் நாற்பது எட்டாம் வருடத்திலிருந்து இன்று வரை தமிழர்கள் மீது நிகழ்ந்திருக்கின்றன ஐம்பத்தெட்டு கலவரம் எழுபத்தி ஏழு கலவரம் எண்பத்தி மூணு கலவரம் நிகழ்ந்தது அந்த பாதுகாப்பு கொண்ட சிறை கூடங்களில் நிகழ்ந்த வெள்ளிகளை படுகொலை மற்றும் பண்டார வரை நடைந்த அந்த ஒரு படுகொலை இருக்கிறது என்றி ஆஹ் மடரந்த ஹெச் ஒர்த் மண்டிகம் பிரிந்துவா படுகொலை நிகழ்ந்தது நேற்று கொல்லப்பட்டார்கள் இறுதிபத்தில் கொல்லப்பட்டார்கள் இவ்வளவு பேர் தன் குடும்பத்தோர்களாலே சென்று ராணுவ அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டார்கள் சரணடைந்தார்கள் என்ன நடந்தது அவர்களுக்கு கேள்வி எதுவும் இருக்கிறது அல்லவா கொடுமையிலேயே கூட பல

பதினெட்டு இருபத்தி முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னாள் நிகழ்ந்த கடலாதி மட்டும் விசாரிக்க வேண்டும் விசாரிங்க வேண்டாம் சொல்லப்படல இதே விசாரிங்கள் எல்லாம் விசாரிங்க அது மட்டுமல்ல சமீப காலத்திலே முஸ்லிம் மக்கள் மிகுதி நிகழ்ந்த அந்த மின்வாங்கடையிலே கண்டியிலே கழுத்திரை மாவட்டத்தில் நிகழ்ந்த அந்த படுகொலைகள் எல்லாம் விசாரிக்க வேண்டும் நிறைய நாட்டிலே அரச பயங்கரவாதம் இருந்தது அரசட்ட பயங்கரவாதம் இருந்தது எல்லாம் விசாரிக்க வேண்டும் அதுக்காகத்தான் அந்த தென்னாவிற்கே போல சத்திய கமிஷன் ஆணைக்குழு உண்மை சொல்லும் ஆணைக்குழு அதனை விசாரிக்க வேண்டும் அரசாங்கத்துக்கு வாய்ப்பான தேவையான தேவையான அல்லது எவருக்கா சிங்கள கட்சிகள் அவசியமான விசாரிக்க வேண்டும் அரசியாக தேர்ந்த வடக்கிலோ தெற்கிலோ எங்கேயோ கூட படுகொலை கிடக்கூடாது ஸ்டேட் இருக்கக்கூடாது அதே போல இருக்கக்கூடாது தன்னை வர வேண்டும் அதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் ஆகவே ரணிலே விசாரிங்கள் நான் உத்தரவு வழங்குகிறோம் செய்ய வேண்டும் அதே வேற எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டும் விசாரிப்போம் அது தொடர்பாக அனுரவு ஜனநாயக நிச்சயமாக ஒரு பொதுவான ஆணைக்குழு உண்டு இன்னொரு விசாரணை கமிஷன் ஒன்றை நியமிக்க வேணும் அதிலே ரணில் மட்டுமல்ல தமிழ் அரசியல்வாதி மட்டுமல்ல முஸ்லிம் அரசியல் மட்டுமல்ல சிங்கள அரசியல் மட்டுமல்ல அதுக்குள்ளே ஜேபி மரம் ஜேபி விசாரிக்கப்பட வேண்டும் அதுக்கான காரியங்கள் இருக்கின்றன நிகழ்ந்து நிகழ்வு நடந்து நடந்திருக்கின்றன அவர் படுகொலை போய் செய்திருக்கிறார்கள் அவர் தீட்டு கொடுத்திருக்கிறார்கள் வேலை ஆகவே எல்லாரும் சரிப்பட வேண்டும் ஆகவே தாங்கள் மட்டும் உத்தவர்கள் மற்றும் கொலைக்காரர் சொல்லக்கூடாது அதை நான் தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன் சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை எது நன்மை தராது தரும் என்று சொல்ல முடியாது எல்லோரும் ஒரே கூட்டையில் மட்டைகள் தான் அது உண்மை ஆகவே நாங்கள் சிறுவன் கட்சிகளாக நாங்கள் சுழிவோடு கொண்டிருக்கிறோம் அது உண்மை சுழிவோட வேண்டும் இதுமாத நாடு இது இதோ கட்டமைப்பு கொண்ட நாடு இது இன்று அடர் வந்து விட்டார் என்ற காலத்தினாலே இனவாதம் இல்லை என்று சொல்ல முடியாது நெருப்பது இருப்பா இனவாதம் இருக்கிறது அது உண்மை புத்தி உள்ளவர்கள் தெரியும் உள்ளவர்கள் தெரியும் தெரிந்து கொள்ள வேண்டும் அடர் வந்து விட்டார் ஓ வாரத்தை இறங்கி வந்து விட்டார் கௌதமத்தின் மறு அவதாரம் இயேசு கிறிஸ்து மறு அவதாரம் சொல்ல முடியாது அப்படி இல்லை அப்படி இல்லை அங்கே நிறைய இருக்கிறது நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டும் இம் அரசு வந்து கூட இப்போ ஆறு மாதம் கிளவாகிறது இதுக்குள்ளே வாயாலே பேசுகிறார்கள் வட சுடுகிறார்கள் வாயாலே ஆனால் நடைமுறை ஒன்றுமே இல்லையே மலையை திரும்பணும் கிடையாது வடகில் இழத்தமிழகம் ஒன்றும் கிடையாது முஸ்லிமகளுக்கு புஷ்ணுமகளுக்கு பாரம்பரியமாக இருந்த அமைச்சரவையில் இடமுறை இல்லாமல் போய்விட்டது ஆகவே ஏற்கனவே எடுக்க வேண்டும் சும்மா அந்த அனுடரை வந்து விட்டால் அலைகள் அல்லுண்டு போய் வாக்கு போல போல் கூட மக்கள் தமிழ் பேசும் மக்கள் இளைஞர்கள் புதியவர்கள் எல்லாம் செய்து கொண்டு அந்த அதில் வந்து போய் கருத்து தெரியக்கூடாது சரி நல்ல இடத்தில் அவர் வாக்களித்தீர்கள் பரவாயில்லை இனிமேல் பாருங்கள் என்ன செய்தார்கள் பாருங்கள் உண்மை இல்லை நான் அடுத்த முறை தான் செய்வார்கள் அதுதான் எங்களை வேண்டுகோளாக இருக்கிறது ரணில் சஜித் பேச்சுவார்த்தை பொறுத்தவரையிலே அது கொழும்பு மாநகர சபையிலே ஒன்றாக செய்ய வேண்டும் என்ற இந்த படம் கூட சில பேசப்பட்டது ஆனாலும் கூட ரணில் அணியிலே இருக்கக்கூடிய பலர் குன்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் இருக்கிறார்கள் ஊழல் விஷயத்தில்

கூட்டணி ஜனநாயக மக்கள் முன்னணி தொழிலாளர் தேசிய முன்னாடி மலைய மக்கள் முன்னும் எங்கே இருக்கின்றார்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் எவ்வளோ தமிழ் அல்லது முஸ்லீம் கூட்டணிகள் உருவாகின காணாமல் போய்விட்டன பத்து வருடங்கள் நாங்கள் இருக்கிறோம் அதை யாரும் பார்த்து பிரமிக்க மாட்டேங்கிறார்கள் கண்டுகொள்ள மாட்டேங்கிறேன் என்கிறார்கள் உண்மையான எங்களை பாடு குறை சொல்பவர்கள் எல்லாம் முதலில் எங்களை பாட்டு பாடம் வைக்க வேண்டும் ஒற்றுமையாக இருக்கிறோமே நாங்கள் உடையவில்லையே பாருங்கள் வடகிழக்கு கட்சிகளும் உடைந்து போய்விட்டன முஸ்லிம் கட்சிகளுக்கு ஒற்றுமையே கிடையாது ஆனால் நாங்கள் கட்சி ஒற்றுமையா இருக்கிறோமே அதை பார்த்து படிப்பதற்கு அவதியாக நிதானமாக நம்ம அவர்கள் தயாராக வேண்டும் அறிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதை அடுத்து எங்கள் டிபிஏ என்ற கூட்டணி கம்பகா கொழும்பு கழுத்துறை ரத்தபுரி கேகாலை கண்டி மாத்தலை நூரடியா வதிலை பாருங்கள் பல மாவட்டங்களில் போட்டிட்டு இருக்கிறோம் நாங்கள் ஆகவே சில மாவட்டங்களை நாங்கள் தனித்து எங்கள் சின்னங்களில் போட்டியிட்டு சில மாவட்டங்களில் நாங்கள் ஒரு தேசிய கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணி போட்டியிருக்கிறோம் அது நிகழும் பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன ஆகவே பல சின்னங்கள் இருக்கின்றன தேசிய கூட்டணி சின்னம் தான் டெலிஃபோன் தொலைபேசி தவிர எங்களது ஜன மக்கள் முன்னணி சின்னம் இருக்கு ஏடி இருக்கிறது தொழிலாளர் தேசிய முன்னணி சின்னம் அறிவால் இருக்கிறது மலைய மக்கள் சின்னம் மண்வெட்டி இருக்கிறது தவிர டிபிஏ தமிழ் போ கூட்டணி சின்னமான மின் சூழ் இருக்கிறது பல சின்னங்கள் இருக்கின்றன பல சின்னங்கள் பல இருந்தாலும் கூட எண்ணம் ஒன்றுதான் எங்கள் மக்களுக்கு நியாயம் பெறப்பட வேண்டும் அவ்வளோ சிறுபான்மை மக்களாகிய நாங்கள் நினைத்து மாதிரி செயல்பட முடியாது வெளியே இருந்து சமூக ஊடகங்களில் பேசுகின்றவர்கள் உங்களை போன்ற ஊடகங்களில் பேசுகிறவர்கள் கூட சொல்ல செய்ய முடியாது கஷ்டம் நடைபெறும் ஆசிரியை அமர்ந்தவர்களும் கஷ்டம் தெரியும் ஆகவே நாங்கள் அந்த மா மாவட்ட மாவட்ட என்ற முறையிலே நாங்கள் எங்கள் வியோகங்களை அமைத்துக் கொண்டிருக்கின்றோம்